ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் வர்த்தகம், முதலீடு, பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் ஜோர்டானுடன் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கர்நாடகா, தமிழ்நாடு, தெலங்கானா ஆகிய மாநிலங்களில் ஏழு நாள் பயணம் மேற்கொள்கிறார். நாட்டின் ஏற்றுமதி கடந்த மாதம் முப்பத்தெட்டு புள்ளி ஒன்று மூன்று பில்லியன் டாலர் அளவிற்கு உயர்ந்துள்ளதாக மத்திய வர்த்தக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. யுக்ரைனுக்கான பாதுகாப்பை அமெரிக்கா வழங்க தயாராக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகக்கோப்பை ரோல்பால் போட்டியில் இந்தியா ஆடவர் பிரிவில் பிரேசிலையும் மகளிர் பிரிவில் சவுதி அரேபியாவையும் வென்றது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி ஜோர்டான் மன்னர் திரு அப்துல்லா பின் அல் ஹுசைனை சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து விரிவாக விவாதித்தார். ஜோர்டான் தலைநகர் அம்மானில் நடைபெற்ற இந்த சந்திப்பின்போது தீவிரவாதத்திற்கு எதிராக ஜோர்டான் எடுத்து வரும் நடவடிக்கைகளுக்கு பிரதமர் பாராட்டு தெரிவித்தார். தீவிரவாதத்திற்கு எதிராக இந்தியா எடுத்து வரும் நடவடிக்கை குறித்து ஜோர்டான் மன்னர் தமது ஆதரவை தெரிவித்தார். இரு நாடுகளுக்கும் இடையே எழுபத்தைந்து ஆண்டுகால வர்த்தகம் தொடர்பான உறவுகள் கொண்டாடப்படும் வேளையில் இந்த சந்திப்பு முக்கியத்துவம் பெறுகிறது. இந்த சந்திப்பின்போது வர்த்தகம், முதலீடு, பாதுகாப்பு தளவாடங்கள், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, வேளாண்மை, தகவல் தொழில்நுட்பம், மின்னணு தொழில்நுட்பம், மருத்துவம் மற்றும் மருந்தியல் துறை, கல்வி, சுற்றுலா, இரு நாட்டு மக்களிடையேயான உறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இரு நாடுகளுக்கும் இடையே அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஐந்து பில்லியன் டாலர் அளவிற்கு வர்த்தக தொடர்புகள் அதிகரிக்கும் என்று திரு நரேந்திர மோடி அப்போது நம்பிக்கை தெரிவித்தார். கலாச்சாரம், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, நீர் மேலாண்மை, மின்னணு தொழில்நுட்ப கட்டமைப்பு உள்ளிட்ட ஐந்து முக்கிய ஒப்பந்தங்கள் அப்போது இறுதி செய்யப்பட்டன. ஜோர்டானில் தமது பயணத்தை முடித்துக் கொண்டு திரு நரேந்திர மோடி எத்தியோப்பியா தலைநகர் அடிஸ் அபாபாவிற்கு இன்று மாலை செல்கிறார். அந்நாட்டு பிரதமர் டாக்டர் அபி அகமது அலியை சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து அவர் பேச்சுவார்த்தை நடத்துகிறார். அதன் பின்னர் எத்தியோப்பியா நாடாளுமன்றத்தின் கூட்டுக் கூட்டத்தில் திரு நரேந்திர மோடி உரையாற்றவுள்ளார். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கர்நாடகா, தமிழ்நாடு, தெலங்கானா ஆகிய மாநிலங்களில் இன்று முதல் ஏழு நாள் பயணம் மேற்கொள்கிறார். இன்று கர்நாடகா செல்லும் அவர் மலாவல்லியில் நடைபெறும் ஆதி ஜகத்குரு ஸ்ரீ சிவராத்திரீஸ்வரர் சிவயோகி மகாசுவாமியின் ஆயிரத்து அறுபத்தாறாவது ஜெயந்தி தினத்தையொட்டி நடைபெறும் நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். வேலூரில் உள்ள தங்கக் கோயிலுக்கு நாளை வருகை தரும் திருமதி திரௌபதி முர்மு அங்கு தரிசனத்தை முடித்துக் கொண்டு தெலங்கானா மாநிலம் செல்கிறார். பணியாளர் நிர்வாகம் நவீனமயமாக்கப்பட வேண்டியதன் அவசியத்தை பிரதமர் அலுவலக இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் வலியுறுத்தியுள்ளார்.
மாநிலங்களின் பணியாளர் மற்றும் பொது நிர்வாகத்துறையின் செயலர்கள் பங்கேற்ற வருடாந்திர மாநாட்டில் பங்கேற்று அவர் உரையாற்றினார். கடந்த பத்து ஆண்டுகளாக அரசு நிர்வாகத்தில் பல்வேறு சீர்திருத்தங்கள் கொண்டுவரப்பட்டதை அவர் சுட்டிக்காட்டினார். தொழில்நுட்ப பயன்பாடுகளுக்கு கூடுதல் முக்கியத்துவம் அளித்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். மத்திய அரசின் முயற்சிகளுக்கு மாநில அரசுகள் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்றும் டாக்டர் ஜிதேந்திர சிங் கேட்டுக் கொண்டார். இந்திய பொருளாதாரம் உலக அளவில் வேகமாக வளர்ந்து வருவதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். மக்களவையில் கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அவர், உலக பொருளாதாரம் மூன்று புள்ளி இரண்டு சதவீதம் என்ற அளவில் உள்ளதாகவும், ஆனால் இந்திய பொருளாதாரம் எட்டு புள்ளி இரண்டு சதவீதம் என்ற அளவிற்கு உயர்ந்துள்ளதாகவும் கூறினார். நடப்பு நிதியாண்டில் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி மேலும் அதிகரிக்கும் என்று உலகின் மிகப்பெரிய பொருளாதார ஆய்வு நிறுவனங்கள் தெரிவித்து வருவதாக அவர் குறிப்பிட்டார். மின்னணு, மருந்து உற்பத்தி, பாதுகாப்பு, பொறியியல் உபகரணங்கள் ஆகியவற்றின் ஏற்றுமதி அதிகரித்துள்ளதாகவும் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். நாட்டின் ஏற்றுமதி கடந்த மாதம் முப்பத்தெட்டு புள்ளி ஒன்று மூன்று பில்லியன் டாலர் அளவிற்கு உயர்ந்துள்ளதாக மத்திய வர்த்தக அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது கடந்த ஆண்டின் நவம்பர் மாதத்தில் நடைபெற்ற ஏற்றுமதி அளவை விட பத்தொன்பது புள்ளி நான்கு சதவீதம் உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பொறியியல் மற்றும் மின்னணு உபகரணங்கள், ஆபரணங்கள் மற்றும் ஆபரண கற்கள், பெட்ரோலியப் பொருட்கள், மருந்து உற்பத்திப் பொருட்கள் ஆகியவை அதிக அளவில் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளதாக இதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா மாலத்தீவு பாதுகாப்புப் படையினர் இடையே ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும் ஏக்தா இருதரப்பு கடல்சார் கூட்டுப் பயிற்சி மாலத்தீவில் நடைபெற்று வருகிறது. இந்த பயிற்சியின் நிறைவு விழாவில் பங்கேற்பதற்காக இந்திய கடற்படை துணைத் தலைவர் வைஸ் அட்மிரல் தருண் சோப்தி மாலத்தீவு சென்றுள்ளார். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு முதல் இரு நாடுகளுக்கும் இடையே இந்த பாதுகாப்பு பயிற்சி நடைபெற்று வருகிறது. நீர்மூழ்கி கப்பலின் கருவிகளை பயன்படுத்துவது, துப்பாக்கி சுடும் பயிற்சி, வெடிபொருட்களை கையாளுவது ஆகியவை இந்த பயிற்சியில் இடம்பெற்றுள்ளன. அந்நாட்டு பாதுகாப்புத்துறை தலைமை அதிகாரி திரு இப்ராஹிம் இல்மியை வைஸ் அட்மிரல் சந்தித்து கடல்சார் பாதுகாப்பு பயிற்சி மற்றும் போதைப்பொருள் கடத்தலுக்கு எதிரான ஒத்துழைப்பு குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட ட்ரோன்களை ராணுவத்தில் பயன்படுத்துவதற்கு ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டுள்ளன. தெலங்கானா மாநிலம் செகந்திராபாத்தில் அமைந்துள்ள பல்வேறு ராணுவ தளவாட நிறுவனங்களுடன் இந்த ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டுள்ளன. இதன் மூலம் ட்ரோன்கள் இறக்குமதி வெகுவாக குறையும் என்றும் நமது தேவைக்கேற்ற தொழில்நுட்பத்தை இதில் பயன்படுத்த முடியும் என்றும் ராணுவம் தெரிவித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து.
வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
நேபாள தலைநகர் காட்மாண்டுவில் சுற்றுச்சூழல் பொருளாதாரம் குறித்த மூன்று நாள் சர்வதேச மாநாடு தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதில் India, Bangladesh, Pakistan, Ilangai, Bhutan, America, Canada மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் பிரதிநிதிகள் பங்கேற்றுள்ளனர். இந்த மாநாட்டின் ஏழு அமர்வுகளில் சுற்றுச்சூழல், இயற்கை வளம், பொருளாதார வளர்ச்சி ஆகியவை குறித்து விரிவாக விவாதிக்கப்படுகிறது. ஹிமாலய மலைப்பகுதி மற்றும் தெற்கு ஆசியாவில் ஏற்பட்டுள்ள சுற்றுச்சூழல் சவால்கள் குறித்து இதில் விரிவாக விவாதிக்கப்படுகிறது. அரசு உயர் அதிகாரிகள், கொள்கை வரையறையாளர்கள் உள்ளிட்ட பலரும் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு தங்களது கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். தமிழகத்தில் சித்தா, ஆயுர்வேதா, யுனானி மற்றும் ஹோமியோபதி மருத்துவ பட்டப்படிப்புகளுக்கு மூன்றாம் கட்ட இறுதி காலி இடங்களுக்கான மாணவர் சேர்க்கை குறித்த அறிவிப்பை இந்திய மருத்துவ மற்றும் ஹோமியோபதி ஆணையரகம் வெளியிட்டுள்ளது. ஏற்கனவே விண்ணப்பித்து முதல் மூன்று கட்ட கலந்தாய்விலும் இடம் கிடைக்காதவர்கள், முதல் இரண்டு கட்ட கலந்தாய்வில் இடம் கிடைத்தும் சேராதவர்கள், மூன்றாம் கட்ட கலந்தாய்வு தொடங்கும் முன் இடைநிறுத்தம் செய்தவர்கள் ஆகியோர் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த மேலும் தகவல்களை W W W dot T N health dot T N dot G O V dot I N என்ற இணையதளத்தில் இருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இணைய வழியில் மட்டுமே விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. யுக்ரைன் ரஷ்யா இடையே நடைபெற்று வரும் சண்டையை நிறுத்தும் விதத்திலான அமைதி பேச்சுவார்த்தையின் ஒரு பகுதியாக யுக்ரைனுக்கான பாதுகாப்பை அமெரிக்கா வழங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெர்லினில் யுக்ரைன் அதிபர் திரு விளாடிமிர் செலன்ஸ்கியை சந்தித்த பின் அமெரிக்க அதிகாரிகள் இதனை தெரிவித்துள்ளனர். அமெரிக்காவின் உதவியுடன் யுக்ரைனுக்கு வழங்கப்படும் பாதுகாப்பை தாங்களும் ஆதரிப்பதாக ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்கள் தெரிவித்துள்ளனர். நேட்டோ நாடுகளுக்கு வழங்கப்படும் பாதுகாப்பைப் போல யுக்ரைனுக்கும் பாதுகாப்பு வழங்கப்பட்டால் நேட்டோ அமைப்பில் சேர்வதில் இருந்து தாம் விலக தயார் என்று திரு ஜெலன்ஸ்கி கூறியுள்ளார். அதே நேரத்தில் யுக்ரைனின் டொனட்ஸ்க் பகுதியை ரஷ்யாவிற்கு விட்டுத் தருவதற்கு திரு ஜெலன்ஸ்கி எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். வரும் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டுக்கான ஹஜ் பயணம் செல்ல விரும்பும் யாத்ரீகர்கள் அங்கீகாரம் பெற்ற ஹஜ் குழுக்கள் மூலமாக விரைவாக விண்ணப்பிக்குமாறு மத்திய சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சகம் கேட்டுக் கொண்டுள்ளது. சவுதி அரேபியாவின் ஹஜ் மற்றும் உம்ரா அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பின் அடிப்படையில் கடைசி நேர இடையூறுகளை தவிர்க்கவும் அனைத்து நடைமுறைகளையும் குறித்த காலத்திற்குள் செய்யவும் வலியுறுத்தியுள்ளது. அடுத்த மாதம் பதினைந்தாம் தேதிக்குள் முன்பதிவு தொடர்பான அனைத்து நடவடிக்கைகளையும் முடிக்க வேண்டும் என்று அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. உலகக்கோப்பை ரோல்பால் போட்டியின் ஆடவர் பிரிவில் இந்தியா பதினொன்றுக்கு இரண்டு என்ற கோல் கணக்கில் பிரேசிலை வென்றது. துபாயில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் பிரிவில் இந்தியா இருபத்தைந்துக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் சவுதி அரேபியாவை வென்றது.
பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று மலேசியாவை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் வர்த்தகம், முதலீடு, பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் ஜோர்டானுடன் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கர்நாடகா, தமிழ்நாடு, தெலங்கானா ஆகிய மாநிலங்களில் இன்று முதல் ஏழு நாள் பயணம் மேற்கொள்கிறார். நாட்டின் ஏற்றுமதி கடந்த மாதம் முப்பத்தெட்டு புள்ளி ஒன்று மூன்று பில்லியன் டாலர் அளவிற்கு உயர்ந்துள்ளதாக மத்திய வர்த்தக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. யுக்ரைனுக்கான பாதுகாப்பை அமெரிக்கா வழங்க தயாராக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகக்கோப்பை ரோல்பால் போட்டியில் இந்தியா ஆடவர் பிரிவில் பிரேசிலையும் மகளிர் பிரிவில் சவுதி அரேபியாவையும் வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.